நாவலப்பிட்டி நகர சபை தலைவர் நிஷாந்த ரணசிங்கம் மற்றும் கம்பளை உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஜி விமலதாஸ் ஆகியோர் வெற்றியாளர்களின் சுடரை இன்றைய தினம் வீரர்களிடம் கையளித்தனர். நாவலப்பிட்டி கதிரேசன் மகாவித்யாலயம், புனித ஆண்ட்ரூ மகளிர் கல்லூரி மற்றும் மத்திய மகாவித்யாலய மாணவ மாணவிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். புனித ஆண்ட்ரூ மகளிர் கல்லூரியின் பேண்ட் வாத்திய குழு இன்றைய அங்குரார்ப்பண விழாவை அலங்கரித்தது.
ජාතික ක්‍රීඩාවක්
இளம் வீர வீராங்கனைகளை தேசிய மட்டத்துக்கு கொண்டு வர இவ்வாறான திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக நாம் எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ලබා දීම අපි ඔවුන් සියලු දෙනාටම අපේ ගෞරවනීය ස්තුතිය ප්‍රණාමය පුද කරනවා.
MTV MBC ஊடக வலையமைப்பு நடத்துகின்ற இத்திட்டம் விளையாட்டுத்துறையின் மேம்பாட்டுக்கு பாரிய ஒத்துழைப்பாக இருக்கும்.
யமுனா நிரஞ்சனி அபய் விக்ரம மற்றும் நிலங்க மிகிரான் உள்ளிட்ட வீர வீராங்கனைகள் நாவலப்பிட்டி நகரிலிருந்து சுடரை ஏந்தி வந்ததோடு அவர்களுக்கு ரம்புக்பிட்டிய பிரதேசத்தில் உற்சாக வரவேற்பு கிடைத்தது. ரம்புக்பிட்டிய மகாவித்யாலய மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஆசிரியர்கள் குழு சுடரை முதலில் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து ரம்புக்பிட்டிய பிரதேசவாசிகள் வெற்றியாளர்களின் சுடருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிரஞ்சனி அபய் விக்ரம மற்றும் நிலங்க மிகிரான் அம்பகமுவ பிரதேசத்தில் வைத்து BA Chanaka என்ற வீரரிடம் சுடரை கையளித்தனர். சாணக்க நதிஷான் கொழும்பு சுகததாச அரங்கில் சமீபத்தில் நடைபெற்ற ஆசிய கனிஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் 200 மீட்டர் ஓட்டத்தில் இலங்கை சார்பாக பங்கேற்றவர் ஆவார். கடந்த வருடம் நடைபெற்ற தேசிய இளையோர் விளையாட்டு விழாவில் 100 மீட்டர் ஓட்டத்தில் வெற்றி பெற்ற பெருமையும் அவருக்கு உண்டு. அம்பகமுவ மத்திய மகாவித்யாலய மாணவ மாணவிகள் சுடரை வரவேற்கும் நிகழ்வில் பங்கேற்றனர். ஸ்ரீ விஜயபா பிரிவினா விகாரையின் ஆசீர்வாதமும் சுடருக்கு கிடைத்தது. தேசிய மட்டத்திலிருந்து சர்வதேச தரத்துக்கு உயர முயற்சிக்கும் இளம் வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் MTV MBC ஊடக வலையமைப்பு, தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் ஆகியன இணைந்து நடத்தும் வெற்றியாளர்களின் சுடர் அடுத்ததாக கினிகத்தேனை பிரதேசத்தை அடைந்தது. இதன்போது கினிகத்தேனை பிரதேச செயலாளர் அலுவலக அதிகாரிகள் சுடரை வரவேற்றனர். வட்டவளை பகுதியில் வட்டவளை TAMIL மகா வித்யாலயம் மற்றும் சிங்கள மகா வித்யாலய மாணவ மாணவிகள் வெற்றியாளர்களின் சுடரை வரவேற்றனர். குயில்வத்தை TAMIL மகா வித்யாலயம் மற்றும் செனன் TAMIL மகா வித்யாலய மாணவ மாணவிகள் வெற்றியாளர்களின் சுடருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். டிக்கோயா பகுதியில் கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் சிலரும் வெற்றியாளர்களின் சுடரை வரவேற்கும் நிகழ்வில் இணைந்து கொண்டனர். வெற்றியாளர்களின் சுடருக்கு புனித கெப்ரியல் மகளிர் கல்லூரி மாணவிகளும் தமது வாழ்த்துக்களை வெளியிட்டனர். ஹட்டன் டிக்கோயா நகரசபை தலைவர் அழகுமுத்து நந்தகுமார் உள்ளிட்ட குழுவினர் சுடரை வரவேற்றனர். ஹட்டன் நகர மத்தியில் ஸ்ரீபாத கல்லூரி பேண்ட் வாத்திய குழுவின் அணிவகுப்புடன் வெற்றியாளர்களின் சுடர் பயணித்தமை விசேட அம்சமாகும்.
அட்டன்டிகோ நகரசபையில் இருக்கும் மக்கள் சார்பாகவும் அட்டன்டிகோ நகரசபை சார்பாகவும் இந்த 24வது இந்த டார்ச் இங்கே ஹட்டன் நகருக்கு கொண்டு வந்ததையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
தலவாக்கலை லிந்துலை நகர சபை தலைவர் அசோக சேபால மற்றும் பிரதேசவாசிகள் மிகுந்த உற்சாகமாக சுடரை வரவேற்றனர். சர்வமத அனுஷ்டானங்களுடன் இதன் போது சுடருக்கு ஆசீர்வாதம் அளிக்கப்பட்டது. தலவாக்கலை TAMIL மகா வித்யாலய பேண்ட் வாத்திய குழுவின் அணிவகுப்புடன் சுடரை ஏந்திய குழு தலவாக்கலை நகரில் பயணித்தது. அதனை அடுத்து இன்றைய தினத்தின் எல்லையான நுவரெலியா நகரை வெற்றியாளர்களின் சுடர் அடைந்தது.